அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பிள்ளைங்களா, இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா வெள்ளிக்கிழமை. அதனால வெள்ளிக்கிழமை நம்ம எப்பொழுதும் போல சில சில உபதேசங்களை நம்ம கேட்க போறோம் இன்ஷா அல்லாஹ். அதனால நல்ல முறையில கவனிக்கணும், சரிங்களா? சரி சரி, ஓகே. உங்களிடத்துல சில கொஸ்டின்ஸ் கேட்கிறேன், நீங்க பதில் சொல்லுங்க, ஓகேவா? நம்மளை படைச்சது யாருப்பா? அல்லாஹ் படைத்த படைப்பினங்கள்லயே ரொம்ப சிறந்த படைப்பு எது? மனிதர்கள். நம்ம இருக்கக்கூடிய மனிதர்கள் தான் சிறந்த படைப்பு. சரி, அல்லாஹ்வுக்கு ரொம்ப பிடித்தமான ஊர் அப்படின்னா எந்த ஊர் சொல்லலாம்? மாஷா அல்லாஹ். அதே போல மனிதர்கள்லயே ரொம்ப சிறந்த மனிதர்கள் அப்படின்னா யாரு சொல்லணும்? மாஷா அல்லாஹ், ஓகே. அதே போல நாட்களில் சிறந்த நாள் மாஷா அல்லாஹ் ஜும்ஆ நாள்ல நம்ம இருக்கிறோம், சரிங்களா? நாட்களில், வாரங்களில், அதாவது நாட்களிலேயே சிறந்த நாள் ஜும்ஆ உடைய நாள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்கிறாங்க, இந்த ஜும்ஆ உடைய நாளில்தான் மனிதன் படைக்கப்பட்டான். அதே போல இந்த ஜும்ஆவுடைய நாளில்தான் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இந்த சொர்க்கத்திலிருந்து வெளியேற்றப்பட்டாங்க. அது போல இந்த ஜும்ஆவுடைய நாளில்தான் இந்த உலகமும் என்ன செய்யப்படுது, அழிக்கப்படும் அப்படிங்கிறதையும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டியிருக்கிறாங்க. அதன் அடிப்படையில இந்த ஜும்ஆ நாள் நம்ம வந்தாலே நிறைய அல்லாஹ்விடத்துல துஆ செய்யணும். துஆவை விட அதை விட அதிகமாக தௌபா செய்யணும். தௌபா அப்படின்னா நம்ம என்ன அர்த்தம்? அல்லாஹ்விடத்தில் பாவ மன்னிப்பு கேட்பது. தௌபானா என்ன அர்த்தம்ப்பா? சரி, இப்போ வந்து நம்ம இப்படி நம்ம சொல்லலாமா? அதாவது என்ன அப்படின்னா, நான் எந்த பாவமே நான் செய்யல அப்படின்ட்டு யாராவது நம்மளால சொல்ல முடியுமா? சொல்ல முடியாது. பாவம் செய்யாத மனிதர்களே இந்த உலகத்தில் கிடையாது. நபிமார்கள், சில விதிவிலக்கான மனிதர்களை தவிர. அப்ப சராசரி மனிதன் இந்த உலகத்துல வாழும் பொழுது பாவங்கள் செய்யத்தான் செய்யறான். காலையில ஆரம்பிச்சோம் அப்படின்னா இரவு தூங்குற வரைக்கும் ஒரு நாள் நம்ம என்னென்ன பாவம் செஞ்சோம், எத்தனை பொய் சொன்னோம், யாரை அடிச்சோம், யாரை திட்டணும், என்னென்ன விஷயங்கள் தவறான விஷயங்கள் செய்தோம் அப்படின்ட்டு ஒரு பட்டியலை போட்டுடலாம், அல்லாஹ் பாதுகாக்கப்பட்டவர்களை தவிர. அப்படி ஒவ்வொரு நாளும் நம்ம என்ன செஞ்சுட்டு இருக்கோம்? பாவம் செஞ்சுக்கிட்டே தான் இருக்கோம். அப்படிதானே? நன்மைகளும் செய்யறோம், அதே போல பாவங்களும் செஞ்சு கொண்டு இருக்கிறோம். சரி, நன்மைகளுக்கு அல்லாஹ் தாலா நற்கூலி கொடுத்துருவான். இந்த பாவங்களை போக்குறதுக்கு நம்ம என்ன செய்யணும்? அல்லாஹ்விடத்துல அதிகமா நம்ம என்ன செய்யணும்? துஆ செய்யணும், தௌபா செய்யணும், பாவ மன்னிப்பு அதிகமா கேட்கணும். அல்லாஹ்வுக்கு பிடித்தமான ஒரு 3 விஷயம் சொல்லட்டுமா?
முதல் விஷயம் என்ன அப்படின்னா அல்லாஹ்விடத்துல அதிகமா பாவ மன்னிப்பு கேட்கறது. ரெண்டாவது விஷயம் அல்லாஹு அதிகமா புகழ்றது. ரப்பே நீ வந்து உண்மையாளன், நீ மகத்துவம் மிக்கவன், நீ மாலிக்குல் முல்க், நீ யாதல் ஜலாலி வலிக்ராம், நீ வந்து கருணையாளன், கிருபையாளன் அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹு அதிகமா புகழணும். புகழ்றது அல்லாஹ்வுக்கு ரொம்ப பிடிக்கும். ஏன்னா நம்மளை படைச்சது யாரு? அல்லாஹு தானே. அப்படிப்பட்ட அல்லாஹ் இந்த அடியார்கள் புகழ்றத அவன் விரும்புவான். ஒரு எஜமானன் தன்னை புகழ்றதை விரும்புவான் தானே. மனிதனே விரும்பும் பொழுது மனிதனை படைத்த ரப்புல் ஆலமீன் அவனை புகழக்கூடியதை விரும்புவான். அதிகமா நம்ம என்ன செய்யணும்? அல்லாஹுவ புகழக்கூடியவங்களா இருக்கணும். ரெண்டாவது. மூன்றாவது விஷயம் அல்லாஹ்வுக்கு ரொம்ப பிடிச்சமான விஷயம், அவனுக்கு அதிகமா நன்றி செலுத்தணும். நன்றி செலுத்துறதுன்னா என்ன? அல்லாஹுக்கு ஷுக்குர் செய்யணும். எப்படி ஷுக்குர் செய்து? யா அல்லாஹ் நன்றி அல்லாஹ், நன்றி அல்லாஹ், thank you தேங்க்யூன்னு சொன்னா போதுமா? கிடையாது. இது வந்து சாதாரண மனிதனுக்கு சொன்னா போதுமானது. அல்லாஹுக்கு அதிகமா நன்றி செலுத்தணும் அப்படின்னா நாவால் நன்றி செலுத்துவது அல்லது கரத்தால் இபாதத்தினால் நன்றி செலுத்துவது. இபாதத்தினால் ரெண்டு ரக்காயத்தை நம்ம என்ன செய்யணும்? சுக்ரியா நஃபில். ரப்பே ஒரு நாளைக்கு நீ காலையில எந்திரிச்சனா நமக்கு உயிர் கொடுத்து எழுப்பியிருக்க, அப்படிதானே? இரவு நேரத்துல எத்தனையோ மனிதர்கள் இறந்து போறாங்கல்ல, தூங்கிக்கிட்டே இருப்பாங்க, காலையில என்ன செய்ய முடியாது, அவங்களால எந்திக்க முடியாது. ஆனா அல்லாஹு தஆலா அந்த சூரியன் உதயத்தை நம்மளை பார்க்க வைக்கிறான் இல்லையா? அதுக்கு காலையில எந்திரிச்ச உடனே அல்ஹம்துலில்லாஹி அல்லதி அஹ்யானா பஅதமா அமாத்தனா வ இலைக்க நுஷூர். ரப்பே மரணித்த பின் மீண்டும் உயிர் கொடுத்த உனக்கே எல்லா புகழும், உன் பக்கமே நாங்கள் மீளக்கூடியவர்களாக இருக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹ்வுக்கு நம்ம என்ன செய்யணும்? காலையில எழுந்த உடனே வாயளவுல நம்ம நன்றி செலுத்தணும், நன்றி செலுத்தணும். அது போல இபாதத்தின் மூலம் அதிகமா நன்றி செலுத்தணும். அது போல நம்மளுடைய உள்ளத்துக்குள்ள இறைவனை அதிகமா துதி செய்து கொண்டு எதெல்லாம் சுபஹானல்லான்னு ஆரம்பிக்குதோ, தஸ்பீஹுக்கள் நம்ம படிச்சிருக்கோம் இல்லையா? சுபஹானல்லா, சுபஹானல்லாஹி வபிஹம்திஹி, சுபஹானல்லாஹி அலீமி வபிஹம்திஹி, சுபஹானல்லா அப்படின்னு சொல்லிட்டு எத்தனை தஸ்பீஹுக்கள் சுபஹானல்லான்னு ஆரம்பிக்கப்படுதோ அந்த தஸ்பீஹுக்களை கொண்டு அல்லாஹ் அதிகமா புகழணும். அது போல அல்ஹம்துலில்லா, அது போல அல்லாஹு அக்பர் இப்படின்ட்டு எத்தனையோ தஸ்பீஹுக்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லி கொடுத்திருக்காங்க. அப்ப இறைவனிடத்துல அதிகமா பாவ மன்னிப்பு கேட்கணும், அவனை அதிகமா புகழணும், அவனுக்கு அதிகமா நன்றி செலுத்தணும். சரிங்களா? இந்த மூன்று விஷயமும் ஒரு நாளைக்கு அல்லாஹ்வுக்கு செய்யாம நம்ம அந்த நாள் கடக்கவே கூடாது. இன்னைக்கு நம்ம ஒரு நாளைக்கு எடுத்துக்கிட்டோம்னா எப்படி பாவ மன்னிப்பு கேட்கறது, எத்தனை முறை கேட்கறது அப்படின்னு சொன்னா நாம செய்யக்கூடிய பாவத்துக்கு கோடிக்கணக்குல செஞ்சாலும் என்ன செய்யாது, பத்தாது. அவ்வளவு பாவம் செஞ்சுட்டு இருக்கோம் அல்லாஹ் பாதுகாக்கப்பட்டவர்களை தவிர. அப்ப நாம என்ன செய்யணும்? நம்ம ரியாலு சாலிஹ் நடத்தும் போது ஒரு ஹதீஸ் நடத்தினே, உங்களுக்கு ஞாபகம் இருக்கா? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு நாளைக்கு எத்தனை முறை பாவ மன்னிப்பு கேட்பாங்க? எத்தனை முறை பாவ மன்னிப்பு கேட்பாங்க? 70ல இருந்து 100 முறை. எத்தனை முறை பாவ மன்னிப்பு கேட்பாங்க? சரி, 100 முறை பாவ மன்னிப்பு கேட்பாங்க. அது எந்த வார்த்தையை சொல்லி கேட்பாங்க? அஸ்தக்ஃபிருல்லாஹல் அஸீம வ அத்தூபு இலைஹி. எந்த வார்த்தை?
சரியா? இந்த வார்த்தைய நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒவ்வொரு நாளைக்கும் 70ல இருந்து 100 முறை கேக்குறாங்க அப்படின்னா, நாம லட்சக்கணக்கான முறை கேட்டாலும் நமக்கு வந்து அவ்வளவு ஈடாகாது. அந்த அளவிற்கு அல்லாஹு தஆலா அல்லாஹ் அதிகமா நம்மளை அறியாமலையோ நம்மளை அறிஞ்சோ நம்ம என்ன செஞ்சுட்டு இருக்கோம்? பாவம் செஞ்சுட்டு இருக்கோம். அல்லாஹ் பாதுகாக்கணும். நீங்க எல்லாம் சின்ன பிள்ளைங்களா இருக்கீங்க, நீங்க இப்பல இருந்தே இஸ்திக்ஃபார் அதிகமா சொல்றதுக்கு நீங்க கத்துக்கிறணும். காலையில எந்திரிச்சதுல இருந்து எத்தனையோ பாவங்களை நம்ம செஞ்சுட்டு இருக்கோம். ஸ்கூலுக்கு போறோம், அப்புறம் டிவி அல்லாஹ் பாதுகாக்கணும், டிவி பாக்குறோம், கேம் விளையாடுறோம், தேவையில்லாத வீடியோஸ் பாக்குறோம், அல்லாஹ் பாதுகாக்கணும். அப்போ ஒவ்வொரு உறுப்புகளும் நம்ம கணக்கெடுத்தோம்னு நினைச்சுக்கோங்களேன். இப்படி கூட ஒரு அறிஞர் சொல்வாரு. அந்த அறிஞருக்கு 60 வயசு, 60 வயசு. அப்ப அந்த அறிஞர் சொல்றாரு, எனக்கு 60 வயசாயிடுச்சு, ஒரு நாளைக்கு ஒரு பாவம், அதாவது ஒரு நாளைக்கு காலையில எந்திரிச்சோம் அப்படின்னா ஒவ்வொரு உறுப்பு ஒரு பாவம் செய்யுது அப்படின்னா ஒரு நாளைக்கு 10 பாவம் ஆயிடுச்சு. 60 வருஷம் ஒரு நாளைக்கு 10 பத்தா சேர்த்து வச்சோம் அப்படின்னா 60 வருஷம் எத்தனை பாவம் செஞ்சிருப்பாங்க. எல்லாம் பாதுகாக்கணும். அப்ப அந்த அறிஞர் அப்படிதான் சொல்லி உணர்த்துறாரு, நமக்கு உணர்த்துறாரு. உங்களுக்கு எத்தனை வயசாயிடுச்சு, ஒரு நாளைக்கு ஒவ்வொரு உறுப்பு, இப்ப கண்ணு, காது, மூக்கு, வாய், கை, இதெல்லாம் எடுத்துக்கிட்டோம்னா சின்ன சின்ன பாவங்கள். அல்லாஹு தஆலா சின்ன பாவங்களை சில சில அமல்களை கொண்டு மன்னிச்சிருவா. அப்ப அப்படியான பாவங்களுக்கு அதிகமா நம்ம என்ன செய்யணும்? இஸ்திக்ஃபார் செய்யணும். அஸ்தக்ஃபிருல்லாஹல் அஸீம வ அத்தூபு இலைஹி. ஒரு நாளைக்கு குறைஞ்சது 100 முறையாவது நம்ம என்ன செஞ்சிடணும் இன்ஷா அல்லாஹ், ஓதக்கூடியவங்களா இருக்கணும். அதுக்கப்புறம் பாவ மன்னிப்பிலேயே சிறந்த சொல் கொண்ட ஒரு பாவ துவா, பாவ மன்னிப்பு துவா அப்படின்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சய்யிதுல் இஸ்திக்ஃபார் நமக்கு கற்றுக் கொடுத்திருக்காங்க. நம்ம ஓதுவோம் இல்லையா? சொல்லுங்க, அல்லாஹும்ம அன்த ரப்பி லா இலாஹ இல்லா அன்த ஹலக்தனி வ அன அபுதுக வ அன அலா அஹ்திக வ வஅதிக மஸ்ததஅது அஊது பிக மின் ஷர்ரி மா ஸனஅது அபூலக பிநிஅமதிக அலைய வ அபூஉ பிதன்பி ஃபக்ஃபிர் லீ ஃபஇன்னஹு லா யக்ஃபிரு துனூப இல்லா அன்த. இந்த துவா எல்லாருக்குமே அல்ஹம்துலில்லாஹ் மனனம். இந்த துவாவை தினமும் ஒரு முறையாவது, குறைஞ்சது ஒரு 3 முறையாவது நம்ம என்ன செஞ்சிடணும், ஓதிடணும். சையீதுல் இஸ்திக்ஃபார்னா இஸ்திக்ஃபார் அதாவது பாவ மன்னிப்பு கேட்கக்கூடிய துவாக்களில் தலைமையா இது வந்து சையீது, இது வந்து தலைமைத்துவமான துவா. அதனால இன்ஷா அல்லாஹ் இந்த துவாவை கொண்டு நம்ம என்ன செய்யணும், இன்ஷா அல்லாஹ் பாவ மன்னிப்பு கேட்கணும். எந்த அளவுக்கு மறுமையில அல்லாஹு தாலா நம்மளை விசாரிப்பா அப்படின்னா துருவி துருவி விசாரிப்பா.
சின்ன சின்ன அமலை கூட நம்ம என்ன செய்ய மாட்டான், விடவே மாட்டான். நீ எப்படி செஞ்ச, அப்படி செஞ்சியா, இப்படி செஞ்சியா அப்படின்னு சொல்லிட்டு நல்லோர்களுக்கே அவ்வளவு துருவி துருவி விசாரிக்கும் பொழுது பாவம் செஞ்சு பெரிய ஒரு மூட்டையவே கொண்டு போனோம் அப்படின்னா நம்மளுடைய விசாரணை ரொம்ப என்ன செய்யப்படும், கடுமையாக்கப்படும். அதனால இன்ஷா அல்லாஹ் அதிகமா தினமும் பாவ மன்னிப்பு கேட்கக்கூடியவங்களா இருக்கணும். அதுலயே அல்லாஹு தாலா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றாங்க, நமக்கு மரணம் வருவதற்கு முன்னால், அதாவது கர்கரா என்கின்ற வார்த்தை, தொண்டை குழியில் உயிர் சிக்கி கொண்டு ஜக்கராத்துடைய நிலைமையில நம்ம இருப்போம் இல்லையா, இந்த ஜக்கராத்துடைய வேதனையிலிருந்து அல்லாஹ் எல்லாரையுமே காப்பாத்தணும் இன்ஷா அல்லாஹ். அப்படியான நிலைமை வருவதற்கு முன்னால் நீங்கள் தௌபா செய்து கொள்ளுங்கள். அதே போல சூரியன் மேற்கில் உதயமாகுவதற்கு முன்னால் நீங்கள் தௌபா செய்து கொள்ளுங்கள். இது ரெண்டையும் என்ன உணர்த்துது தெரியுமா? ஒன்று, நம்மளுடைய மரணம் கண்டிப்பா வந்துரும். ரெண்டாவது, அப்படி மரணம் வருவதற்கு முன்னாடி அல்லாஹ் நாடினால் கியாமத் நாள் வந்துரும். இந்த ரெண்டு வருவதற்கு முன்னாடி நீங்க என்ன செய்யுங்க, தௌபா செய்து கொள்ளுங்கள் அப்படிங்கிறத நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லி காட்டுறாங்க. அதனால இன்ஷா அல்லாஹ் அதிகமாக அல்லாஹ்விடத்துல தௌபா செய்யக்கூடியவங்களா இருக்கணும். ஒரு நாள் என்ன ஆகுது அப்படின்னா, ஒரு சஹாபி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்துல சஹாபாக்களுக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றாங்க, எப்படின்னா, நாம எல்லாம் ஒரு பாலைவனத்துல பயணம் செஞ்சு போய் கொண்டு இருக்கிறோம். அந்த பாலைவனம் எல்லாருக்குமே தெரியும், ரொம்ப சூடானது, ரொம்ப வெப்பமானது, அதிகமா தாகம் ஏற்படும், அதிகமா களைப்பா இருக்கும். அப்படியான பயணத்திற்கு நாம போய் கொண்டிருக்கோம். இப்ப நம்ம சொல்றேன் அப்படின்னா நீங்க கற்பனை பண்ணி பார்க்கணும். நம்ம பாலைவனத்துக்குள்ள போறோம். அந்த பாலைவனத்துடைய வாகனம் என்னது? வாகனம் என்ன? ஒட்டகம். அந்த ஒட்டகத்துக்கு மேல நமக்கு நம்மளுடைய உணவுகள் இருக்கு, குடிபானங்கள் இருக்கு, அதுக்கு நமக்கு பயணத்துக்கு தேவையான உணவுகள் எல்லாமே இருக்குது. அந்த ஒட்டகத்துக்குள்ள நம்ம அப்படியே போய்கிட்டே இருக்கிறோம். ஒரு இடத்துல என்ன ஆகுது அப்படின்னா, அந்த ஒட்டகத்தை நம்ம இது பண்ணிட்டு கீழே இறங்கிட்டு அந்த ஒட்டகத்தை சும்மா அப்படி வச்சுட்டு கட்டி வைக்கல, ஒரு மரத்துல கட்டி வைக்கல, நம்ம இப்படி சாட்டுக்கு என்ன செஞ்சுட்டோம், தூங்கிட்டோம். அப்படிதான் சஹாபாக்களுக்கு அல்லாஹ்வுடைய தூதர் உணர்த்துறாங்க. தூங்கிட்டோம். தூங்கின உடனே எந்திரிச்சு பாக்குறோம், நம்ம கொண்டு வந்த வாகனத்தை காணோம், ஒட்டகத்தை காணோம், எங்கேயோ ஓடி போயிடுச்சு. அந்த ஒட்டகத்துலதான் நம்மளுக்கு என்ன இருக்குது, தண்ணி இருக்குது, சாப்பாடு எல்லாமே இருக்குது. அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சு. நேரம் ஆக ஆக நமக்கு பசி ஏற்படுது, மயக்கம் ஏற்படுது, நாவெல்லாம் வறண்டுது, இப்படியெல்லாம் செய்து அந்த ஒட்டகத்தை தேடுறோம், காணமே காணோம். அப்படியே கூனி குறுகி ஒரு இன்னொரு மரத்தடியில அவ்வளவுதான் நம்மளுடைய நிலைமை முடிஞ்சு போயிடுச்சு. கண்ணு கட்டின தூரம் வரைக்கும் எந்த மனுஷனுமே இல்லையே, நமக்கு யாரு உதவி செய்வா அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹ் மேல தவக்குள் வச்சுட்டு பேசாம படுத்துட்டோம். படுத்து எழுந்து களைப்பாரி அப்படியே அந்த கண்ணோடு எழுந்து பார்க்கும் பொழுது நம்மளுடைய ஒட்டகம் மறுபடியும் நம்ம பக்கத்துல வந்து நிக்கிது.
நின்ன உடனே எவ்வளவு சந்தோஷமா இருக்கும். உயிர் போகிற நேரத்துடைய கடைசி தருணத்துல நாம இருந்தோம். எந்திரிச்ச உடனே தண்ணீர் பை பாக்குறோம், தண்ணீர் பாட்டில் இருக்கு, அந்த நம்ம வச்சிருந்த பாட்டில், உணவு எல்லாமே வந்துருச்சு. அல்ஹம்துலில்லா, ஷுக்குர்லில்லா. அப்ப அல்லாஹு தஆலா இந்த அல்லாஹுடைய தூதர் இந்த சம்பவத்தை சொல்லிட்டு அந்த மனிதன் இப்படி உளருவானா, அதாவது மகிழ்ச்சியின் காரணமாக ரப்பே நீ எனது அடிமை, நான் உன் எஜமானன் அப்படின்னு சொல்லிடுவானா. எப்படி? ரப்பே நீ எனது அடிமை. ஆனா யாருக்கு நம்ம அடிமை? அல்லாஹ்வுக்கு தானே அடிமை. மகிழ்ச்சியின் காரணமா நீ எனது அடிமை, நான் உன் எஜமானன் அப்படின்ட்டு என்ன செஞ்சிருவான்? வாங்க சொல்றாங்க. கொஞ்ச நேரம் அமைதியா இருக்கும். வாங்கின் துவா சொல்லுங்க. லா இலாஹ இல்ல. சொல்லு. அல்லாஹும்ம பாரிக் அலா முஹம்மதியு பாங்கின் துஆ. ஷரீஃபத வபஅஸ்கு மகாமம் மஹ்மூதன் இல்லதி வத்தஹு வரசுகுனா ஷஃபாஅத்தஹு. சரி, பிஸ்மில்லா ரஹ்மான் ரஹீம். அப்ப அந்த மனிதன் மகிழ்ச்சியின் காரணமாக தான் தொலைத்த ஒட்டகம் திரும்ப கிடைச்சதுனால இப்படி மகிழ்ச்சியில என்ன செஞ்சிடறான், வார்த்தையை மாத்தி சொல்லிடுறான். இறைவா நீ எனது அடிமை, நான் உன் எஜமானன் சொல்லி மாத்தி சொல்லிடுறான். அப்ப அதை சொல்லிட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுவாங்க, அந்த மனிதர் சந்தோஷப்பட்டதை விட ரப்பிடம் எந்த அடியான் கையேந்தி இறைவா என்னுடைய பாவத்தை மன்னித்து விடு அப்படின்னு சொல்லக்கூடிய ஒற்றை வார்த்தையின் மூலம் அல்லாஹு தாலா அவ்வளவு மகிழ்ச்சி அடைகிறானா. எப்படி அந்த மனிதன் தன்னுடைய வாகனம் கிடைத்ததை விட அவன் வார்த்தை மகிழ்ச்சியின் காரணமாக வேற மாதிரி சொன்னதை விட அல்லாஹுக்கு நாம் கேட்கக்கூடிய பாவ மன்னிப்புக்காக கேட்கக்கூடிய அந்த துவாவின் மூலம் அல்லாஹு தஆலா அவ்வளவு மகிழ்ச்சி அடைகிறார். அப்ப இறைவனுடைய மகிழ்ச்சி எதுல இருக்குது? நாம் கேட்கும் தௌபாவின் மூலம்தான் இருக்கிறது. நம்ம அவனிடத்துல அதிகமா நம்ம என்ன செய்யணும்? பாவ மன்னிப்பு கேட்கணும். அந்த கேட்கறதுக்கு நம்ம விசாரிக்கு ரப்பே நீ என்ன மன்னிச்சிரு அப்படின்னு சொன்னா கேட்டா மன்னிச்சிருவானா? கிடையாது. அதுக்குன்ட்டு ஒரு கலை இருக்குது. நம்ம யாசகம் கேட்கிறவங்க நம்மளிடத்துல ரொம்ப பாவமா ஏதாவது எங்களுக்கு கொடுங்கம்மா, எங்களுக்கு ரொம்ப பசிக்குதுமா அப்படின்னு கேட்டாதான் நம்ம கொடுக்குறோம், இறக்கப்பட்டு கொடுக்குறோம். அது போல யாசகம் கேட்கக்கூடிய மனிதருடைய தோரணை போல அல்லாஹ்விடத்துல கேட்கணுமா? இறைவா, அப்படியே தழுதழுத்த குரலிலே இறைவா நீ மகா தூய்மையானவன். முதல்ல அவனை என்ன செய்யணும்? ஐஸ் வைக்கணும். ஒரு காரியம் நடக்கணும்னா நம்ம பெற்றோர்களுக்கு என்னென்னலாம் சொல்லுவோம், அப்படிமா இப்படிமா என் செல்லாமா இல்ல அப்படிமா இப்படிமா சொல்லுவோம்ல. அது போல அல்லாஹ்விடத்துல அவனை வந்து அப்படியே என்ன செய்யணும்? உருக வைக்கணும். ரப்பே நீ கருணையாளன்றா, நீ கிருபையாளன், நீ மகத்துவம் மிக்கவன், நீ அதிபதி, நீ அரசன், நீ மன்னன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அஸ்மால் ஹுஸ்னா ஓதுறோம்ல, அத்தனை பேரை முடிஞ்சளவு என்னென்னலாம் நமக்கு தெரியுமோ அவனை புகழ்ந்து அவனிடத்துல அவனை ஃபர்ஸ்ட் புகழணும். அதுக்கு பின்னாடி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது ஒரு ஸலவாத் சொல்லணும். இது வந்து துஆ கேட்கக்கூடிய முறை. போன உடனே கையேந்தி அதை குடு இதை குடு என்னை அப்படி இப்படின்ட்டு நம்ம கேட்கறதை விட இந்த கலையை கற்றுக்கொண்டுதான் அல்லாஹ்விடத்துல நம்ம துஆ செய்யணும். அதுலயும் பாவ மன்னிப்பு கேட்கறதுக்கு இதெல்லாம் கண்டிப்பா வேணும். ஃபர்ஸ்ட் அல்லாஹ்வை புகழணும், ரெண்டாவது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது ஸலவாத் சொல்லணும், மூன்றாவது துஆவுல பொதுப்படையா முதல்ல கேட்கணும். பொதுப்படையா அப்படின்னா, யா அல்லாஹ் எங்களுடைய பாவங்களை மன்னிச்சிரு, எங்களுடைய பெற்றோர்களின் பாவங்களை மன்னிச்சிரு, உற்றார் உறவினர்களுடைய பாவங்களை மன்னிச்சிரு அப்படின்னு சொல்லிட்டு பன்மையாக கேட்கணும். அதுக்கு பின்னாடிதான் நாம செஞ்ச பாவம் நமக்கு தான் தெரியும். அப்படிதானே? நாம என்ன பாவம் செஞ்சோம் அப்படிங்கிறது நமக்கு தான் தெரியும். அப்ப அதுக்கு பின்னாடிதான் ரப்பே நான் அந்த பாவம் நான் தெரியாம செஞ்சுட்டேன், என்ன நீ மன்னிச்சிரு அப்படின்னு சொல்லி இறைவனிடத்துல இனிமே நான் அந்த பாவத்தை செய்ய மாட்டேன்டா ரஹ்மானே அப்படின்னு சொல்லி ஒரு கண்ணீர் துளி விட்டு அல்லாஹ்விடத்துல பாவ மன்னிப்பு கேட்டோமே ஆனால் கண்டிப்பாக இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் இரக்க குணமுடையவன், 70 தாய்களுக்கு மேல் அவன் பாசம் கொண்டவன் இந்த அடியார்கள் மீது இறைவன் கண்டிப்பாக நம்முடைய பாவங்களை இன்ஷா அல்லாஹ் மன்னிச்சிருவான். எந்த அளவுக்கு அப்படின்னா ஒரு அறிஞர் கூட சொல்வார், கடல் நீரும் உப்புதான், கடல் நீர் உப்பு தானே, அது போல கண்ணீரும் உப்புதான். கடல் நீரை அல்லாஹு தாலா, கடல் நீர் அவனுக்கு பெரிது கிடையாது, நாம் விடக்கூடிய ஒரு கண்ணீர் துளிதான் இறைவனுக்கு பெரிது. அந்த ஒற்றை கண்ணீர் துளி நரக நெருப்பை கூட அணைக்கக்கூடிய அளவிற்கு அல்லாஹு தாலா அவ்வளவு சக்தியை கொடுத்திருக்கார். நம்ம விடக்கூடிய கண்ணீர் துளிக்கு நம்ம என்ன செய்யறோம்? அந்த கண்ணீர் துளியை வேஸ்டா நம்ம என்ன செஞ்சுட்டு இருக்கோம்? சிந்திட்டு இருக்கோம். தேவையில்லாததுக்கு, இந்த உலகத்திற்காக எனக்கு அது வேணும் இது வேணும்னு அம்மா கிட்ட கேட்டு அடம் முடிச்சுக்கிட்டு முதல்ல பெற்றோர்களிடத்துல கேட்கறதுக்கு முன்னாடி யாரிடத்துல கேட்கணும்? அல்லாஹ்விடத்துல கேட்கணும். அவனிடத்துலதான் முதல்ல கேட்கணும். ரப்பே எனக்கு அந்த தேவை இருக்குது, எனக்கு ஹலாலான தேவையை நிறைவேற்றி கொடு அப்படின்னு சொல்லிட்டு இறைவனிடத்துல நம்ம கேட்டு பழகணும். அவனிடத்துல பாவ மன்னிப்பு அதிகமா கேட்கணும் இன்ஷா அல்லாஹ். ஏன்னா காலங்கள் உருண்டோடிக்கிட்டு இருக்கு, மறுமை நாள் நெருங்கிக்கிட்டு இருக்கு, நம்மளுடைய வயதுகளோ அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா போய்கொண்டிருக்குது. இன்ஷா அல்லாஹ் அதிகமாக பாவ மன்னிப்பு கேட்டு அவனுடைய நாம் கேட்கக்கூடிய தௌபாவை அல்லாஹ் அங்கீகரித்து முழுமையாக இந்த உலகத்தில் பாவங்கள் மன்னிக்கப்படக்கூடிய மக்களாக, மன்னிக்கப்பட்ட மக்களாக வல்ல ரஹ்மான் நாம் அனைவரையும் கபூல் செய்து கொள்வானாக. இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய ஆண் பெண் முக்மீன்கள் அனைவருடைய பாவங்களையும் அல்லாஹ் மன்னித்து அவனுடைய கருணையை கொண்டும் கிருபையை கொண்டும் அவனுடைய வல்லமையை கொண்டும் அவனுடைய ஆற்றலை கொண்டும் நம்மளுடைய பாவங்களை எல்லாம் மன்னித்து நம் அனைவருக்கும் சொர்க்கத்தை வாஜிபாக்கி தந்தருள் புரிவானாக. அகுலு கௌலி ஹாதா அஸ்தக்ஃபிருல்லாஹு லனா வலக்கும் வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.